Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி போனஸாக நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது வேடுவன் வெப் சீரிஸ் பற்றிய விமர்சனத்தை. வேடுவன் வெப் சீரிஸ் G5ல கிடைக்கிது. இதை எழுதி இயக்கியவர் பவன். இதில் நடித்தவர்கள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கிறாங்க. இனிமேல் தான் பேர் சர்ச் பண்ணி பார்க்கணும் அவங்க பேர்லாம் என்னன்னு. அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த ஹீரோ சூரஜா நடிச்சிருக்கிறவங்க ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. நமக்கு தெரிந்த முகம், ஏற்கனவே பெயர் தெரிந்த முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவ். சஞ்சீவ் இதில் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சூரஜ் அப்படிங்கிற ஒரு திரைப்பட நடிகரின் வாழ்க்கையிலிருந்து ஆரம்பிக்குது. எடுத்த உடனே சூரஜ் நடித்த படம் ஃப்ளாப் ஆகுது. அதன் பிறகு ஒரு வெற்றி படம் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அவர் ஒரு போலீஸ் படம் நடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு ஒரு இயக்குனர் முன் வராரு. அவர் வந்து ஆனால் இது ஒரு உண்மை கதை, உண்மையாக வாழ்ந்து இறந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸரின் கதை அப்படின்னு சொல்லி தான் இவர்கிட்ட கதை சொல்கிறாங்க. அதை அப்படியே எடுக்கிறத நம்ம அவர் நடித்து அந்த படத்தை ஃபுல்லாக காட்டுறாங்க. மொத்தம் 7 அத்தியாயங்கள். சுட சுட விறுவிறுப்பாக போகுது. ஒவ்வொரு அத்தியாயமும் 17லிருந்து 18 நிமிஷம் தாங்க. மொத்தம் ஒரு 5-6 கேரக்டர்லாம் படம் முடிஞ்சிருது. இந்த படம் இந்த கிளைமாக்ஸு அவ்வளோ அருமையான ஒரு சிந்தனையை தூண்டி விட்டுருக்குதுன்னு சொல்லலாம். ஆரம்பத்திலேயே இது வந்து எப்படி வருது, ஒருவரின் வாழ்க்கை வரலாறை சொல்லுது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க இந்த கதை. இந்த கதை முடியும் பொழுது எப்படி முடிகின்றது, என்ன வசனத்தை சொல்லி கதை அந்த படமாக வருகின்ற வெப்சீரிஸிலும் ஒரு டைலாக் வருது, அந்த படத்தின் முடிவிலும் அப்படியே இந்த சென்டென்ஸை வந்து போட்டு தான் முடிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, உண்மை என்னங்கிறத யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, உண்மையை சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் எல்லாரும் எதை நம்புகிறாங்களோ அதுவே உண்மைன்னு சொல்கிறாங்க, அதுவே உண்மைன்னு ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. இன்னொன்று, நமக்கு அந்த வெப்சீரிஸ் முடிக்கும்போது என்ன மனசில் ஒரு கேள்வி வருதோ, சரி அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தான் அந்த கேள்வி மனசில் வருது அப்படின்னு நினைக்கிறதுக்கு இல்லை, அவரே அந்த கேள்வியை சொல்லி முடிக்கிறாரு. அப்போ இத்தனை நாள் நாம் இது உண்மை வரலாறு, ஒருத்தங்களுடைய சுயசரிதம் அப்படின்னு படித்தது பார்த்தது எல்லாத்துலேயும் பொய் இருக்குதோ, அதெல்லாம் உண்மையான இனிமே தான் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இது போன்ற கேள்விகள் நாம் நிறைய திரைப்படங்களிலும் கதைகளிலும், அதுவும் கமர்ஷியல் படங்கள், கமர்ஷியல் கதைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற படங்களிலும் கதைகளிலும் இந்த கேள்விகள் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் நமக்கு மனசுல விதைத்து கொண்டே தான் இருக்கின்றது. அப்ப இதையெல்லாம் யார் சொல்லணும்? நமக்கு ஒரு உண்மையான வரலாறுன்னு சொல்லி கொடுக்கின்ற படங்களும் கதைகளும் தான் நமக்கு உண்மையை தெளிவிக்க வேண்டும். இந்த கேள்விகள் எழும்பும் பொழுது, அதுவும் ரொம்ப அருமையாக அந்த கேள்விகள் எழும்புது. அதில் அந்த நடிகரின் வாழ்க்கையில் ஆரம்பிக்கின்ற கதை கடைசியில் அவர் இனிமேல் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அவரால் வந்து என்ன சொல்லி முடிக்கிறாரு, நான் எது செஞ்சாலும் உண்மையாக செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சாதாரண படம் அப்படி நம்மளை ரசிக்க வைக்கிற விதமாக இருக்கின்றது. ஒரு பாடல் கூட இருக்கின்றது. அவ்வளோ அருமையான ஒரு 4 வரி பாடல் தான், அவ்வளோ அருமையாக இருக்குது, உணர்வு பூர்வமாக இருக்குது. என்ன சொல்கிறது, என்கவுண்டரை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம். இன்னொன்று இதில் நமக்கு சிந்தனையை விதைக்கின்றத விதைகள் 2 இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு விதை என்ன இருக்குது, எப்படி வந்து உண்மை வரலாறுன்னு சொல்லப்படுகின்றது எல்லாம் உண்மை இருக்குதா அப்படின்னு நம்மை தூண்ட விடுகின்ற படமாக தான் இது. மைய கருத்து அதுதான். இன்னொன்று பொதுவாக சொல்லுவாங்க, இந்த காவல்துறையிலையும் மருத்துவத்துறையிலையும் எமோஷ்னலாக கனெக்டட் ஆகக்கூடாது. காவல்துறை அவங்களுடைய அவங்கக்கிட்ட கேஸ் கொடுக்கின்றவங்கிட்டையும், அதே மாதிரி மருத்துவர்கள் வந்து அவங்க அந்த நோயாளிகள்கிட்டையும் எமோஷ்னலாக கனெக்டட் ஆகக்கூடாது. அதனால தான் அவங்களுடைய சுற்றத்தாருங்களையோ அவங்களுடைய வட்டாரத்தில் இருக்கின்றவங்களுக்கோ இப்போ காவல்துறையில் அவங்க அந்த கேஸ் எடுத்துக்கக்கூடாதுன்னே ஒரு விதி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி எமோஷ்னலாக கனெக்டட் ஆனால் பாண்டிங் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி விளைவு ஏற்படும் அப்படின்னு அதில் காட்டியிருக்கிறாங்க. அதுவும் கூட ஒரு என்ன சொல்கிறது, நம்ம பார்க்கும்போதே அப்படிங்க அங்கங்கங்கே கருத்து தூவிக்கிட்டே போகிறாங்க. எவ்வளோ ஒரு அழகான கதை. யாராவது இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். தீபாவளிக்கு ஜி தமிழ்லையே போடுறாங்க இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஜி தமிழ்லையே வந்துச்சுன்னா நீங்கள் எல்லாம் அவசியம் பாருங்கள். வேடுவன் அனைவரும் பார்த்து ரசிக்க வேண்டிய படம் மட்டுமல்ல, அனைவரையும் பார்ப்பதற்கு பரிந்துரைக்க வேண்டிய படமும் கூட அப்படின்னு நான் நிச்சயமாக சொல்லுவேன். நான் சொல்கிறது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் மனதில் வரக்கூடிய கருத்துக்கள், இதை பார்க்கும்போது இதையும் நம்ம யோசிச்சிருக்கணும், இதை பற்றியும் நம்ம பேசணும், இதுக்காக இந்த படத்தை பரிந்துரைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதை பற்றியெல்லாம் பேசுவீங்க அப்படிங்கிறத பற்றியும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏற்கனவே நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்களா, இல்லை இந்த விமர்சனத்தை பார்த்துட்டு தான் கேட்டுட்டு தான் இனிமேட்டு தான் போய் படம் பார்க்க போகிறீங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம், பாய்.